1962ல் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் ஆலயமணி திரைப்படத்தில் தியாகராஜன் கதாபாத்திரத்தில் கதாநாயகராக மறைந்த நடிகர் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள். வானம்பாடி கதாபாத்திரத்தில் சிவாஜியின் மனைவியாக நடிகை சரோஜாதேவி அம்மா அவர்கள். சேகர் கதாபாத்திரத்தில் இரண்டாவது கதாநாயகராக மறைந்த நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரன் ஐயா அவர்கள். பிரேமா கதாபாத்திரத்தில் இரண்டாவது கதாநாயகியாக நடிகை விஜயகுமாரி அம்மா அவர்கள். முத்தையா பிள்ளை கதாபாத்திரத்தில் சரோஜாதேவியின் அப்பாவாக மறைந்த நடிகர் வி. நாகையா அவர்கள். பார்வதி கதாபாத்திரத்தில் சரோஜாதேவியின் அக்காவாக நடிகை புஷ்பலதாமா அவர்கள். ஆட்கொண்டான் பிள்ளை கதாபாத்திரத்தில் படத்தில் வில்லனாக மறைந்த நடிகர் எம்.ஆர். ராதா அவர்கள். சேகரின் அம்மா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை வி. ராஜம்மா அவர்கள். சுந்தரம் கதாபாத்திரத்தில் எம்.ஆர். ராதாவின் மகனாக மறைந்த நடிகர் டி.ஆர். ராமச்சந்திரன் அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த மாதிரி நிறைய மூவிஸ் மெமரிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.